அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். ஆன்மீக பதிவுகள் தனியாக ஆன்மீக மலரிலும், ஜோதிட கட்டுரைகள் ஜோதிட மலரிலும் தனித்தனி வீடியோவாக வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். ராசி பலனும் பிற ஜோதிட குறிப்புகளும் ராசி பலனில் வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்று குரோதி வருடம் ஆடி மாதம் 13ஆம் நாள் திங்கட்கிழமை 29/7/2024. இன்று மதுரை தீர்க்காம்சத்தில் சூரிய உதயத்தில் கடக லக்னம், லக்னத்தில் சூரியன் மற்றும் சுக்ரன், சிம்மத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரகதியாய் உலவுகிறார். மீனத்தில் ராகுவும் மேஷத்தில் சந்திரனும் ரிஷபத்தில் குரு மற்றும் செவ்வாயும் அமர்ந்துள்ளனர். மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான ராசி பலன்களோடு பஞ்சாங்க குறிப்புகள், கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் 5 குறிப்புகளும் ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்களும் தரப்பட்டுள்ளன. வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும் யோகம், இறை சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும் தரப்பட்டுள்ளது. மேலும் லக்ன சக்கரமும் ஹோரை நேரம் அறியும் ஹோரை கட்டமும் சந்திரா பலம் பெறும் ராசி, சந்திரா பலமற்ற ராசிகள் மற்றும் சந்திராஷ்டம ராசி விவரம் தரப்பட்டுள்ளது. ஜாதக நுணுக்கத்தை உரைக்கும் ஜாதக ரகசிய குறிப்பும் அன்பர்களுக்கு வழங்கியுள்ளேன். அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள். மேஷராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தவர்கள் மற்றும் உடன் பிறந்தோர்கள் காட்டும் ஆதரவும் அவர்கள் மூலம் பெறும் நன்மையும் மனதிற்கு உற்சாகம் அளிக்கும். தவிர்க்க முடியாத சுப செலவுகள் உண்டு. பெற்றோர்களும் பெரியோர்களும் ஆதரவுக்கரம் காட்டுவர். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 5 மற்றும் 8. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
ரிஷபராசி அன்பர்களே, இன்று பிறர் ஆலோசனைகள், குறுக்கீடுகள் மற்றும் தலையீடுகளினால் ஆற்றும் பணிகளில் வேகம் தடைப்படும். ஆற்ற வேண்டிய பணிகளை பொறுமையுடனும் கவனத்துடனும் பொறுப்புடனும் ஆற்றி நிம்மதி காணலாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் இல்லை. சுப செலவுகளும் வீண் அலைச்சலும் அதிகரிக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் அமையும். சிறு சிறு இடமாற்றம் ஏற்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 4. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுனராசி அன்பர்களே, இன்று ஆற்றும் பணிகளின் மூலம் புகழும் மதிப்பும் உயரும். வீட்டில் குடும்பத்தவர்களிடம் வாக்குவாதம் தவிர்ப்பது நலம். பயணங்களும் அலைச்சலும் உருவாகும். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு வேலை பளு உண்டு. இடமாற்றமும் ஏற்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கற்பக விநாயகர். அதிர்ஷ்ட எண்கள் 2 மற்றும் 7. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகள் அதிகரிக்கும். அனைத்தையும் முழுமையாய் நிறைவேற்றி வெற்றி காணலாம். பிறர் தலையீடுகள், குறுக்கீடுகள் தடைகளாக தோன்றும். பொறுமை அவசியம். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பெற்றோர்கள் மற்றும் பெரியோர்கள் ஆதரவுடன் இருப்பர். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரித்த போதிலும் பாராட்டுகளும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 5, 2, 9 மற்றும் 3. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, உடல் சோர்ந்த போதிலும் மனோபலத்தினாலும் சரியாக திட்டமிடுதல் மூலம் இன்று ஆற்றும் பணிகளை பழுதின்றி ஆற்றி வெற்றி காணலாம். பிறர் ஆலோசனைகளை அப்படியே ஏற்காமல் சாதக பாதகம் அறிந்து செயல்படவும். சுப செலவுகளும் அலைச்சலும் அதிகரிக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை உண்டு. மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகள் மூலம் பாராட்டுக்களையும் பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பழனி தண்டபாணி முருகன். அதிர்ஷ்ட எண்கள் 7, 2, 9 மற்றும் 3. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, முக்கியமான மற்றும் புதிய பணிகளை ஓரிரு நாட்கள் ஒத்தி வைத்து அன்றாட பணிகளை மட்டும் முழு கவனத்துடன் பணியாற்றி வெற்றி காணலாம். நண்பர்கள் மற்றும் உடன்பிறந்தவர்கள் மூலம் இன்று ஆதரவு இல்லை. வீண் அலைச்சலும் பிரயாணங்களும் உருவாகும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பொறுமையும் நிதானமும் விடாது கடைபிடிக்கவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பழனி தண்டபாணி. அதிர்ஷ்ட எண்கள் 8. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
துளாராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகள் சவாலாக அமைந்த போதிலும் அனைத்தையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். கணவன் மனைவி பார்ட்னரோடு விவாதம் வேண்டாம். பெரியோர்களும் தூயவர்களும் தக்க சமயத்தில் உதவிடுவர். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இடமாற்றமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட எண்கள் 5, 7 மற்றும் 8. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, உயர்ந்த மனிதர்களின் சந்திப்பும் பாராட்டும் இன்று பெற வாய்ப்பு கிட்டும். முழு வேகத்துடன் எப்பணியையும் செயலாற்றி வெற்றி காணலாம். தாயார் உடல்நிலை பாதிக்கும். தாயார் வழி சொத்துக்கள், தாயாது உறவினர்கள் மூலம் பிரச்சனைகள் வலுக்கும். இறை சிந்தனை மற்றும் இறை பலத்தினால் உள்ளம் தூய்மை பெறும். பணியாளர்கள் தாம் விரும்பிய இடமாற்றம் பெறுவர். மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகள் ஆதரவுடன் இருப்பர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன். அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 6. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, அட்டமஸ்தானம் வலுத்திருப்பதால் எச்செயலிலும் நிதானமான போக்கை கடைபிடிக்கவும். குடும்பத்தவர்களின் தேவையினால் புதிய கடன்கள் உருவாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. யாருடனும் விவாதம் வேண்டாம். பிரயாணங்களை தவிர்ப்பது நலம். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். விருப்பமில்லா இடமாற்றமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட எண்கள் 8. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, 4ஆம் இடத்து சந்திரன் மூலம் எப்பணியையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். பிறருடைய ஆலோசனைகள், அறிவுரைகள் தக்க சமயத்தில் உதவிடும். ராசிநாதன் வக்ரகதியாய் உள்ளதால் நிதானமான போக்கை கடைபிடிக்கவும். தொழில், வியாபாரம் லாபம் மேன்மை அடையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் புதிய பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டி வரும். பாராட்டுகளையும் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பழனி தண்டபாணி. அதிர்ஷ்ட எண்கள் 4. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, உடன் பிறந்தோர்கள் காட்டும் ஆதரவு மனதிற்கு மகிழ்ச்சியும் செயலில் ஊக்கத்தையும் தரும். இன்று ஆற்றும் பணிகளில் முழு கவனம் செலுத்தி வெற்றி காணலாம். வீடு, வாகனம் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் கடன் மூலம் வாங்கிட திட்டமிட இன்று சிறந்த நாள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பணியாளர்கள் மேலதிகாரிகளின் உத்தரவை மீறாமல் அவற்றை பின்பற்றுவது நலம் சேர்க்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பழனி தண்டபாணி. அதிர்ஷ்ட எண்கள் 7 மற்றும் 4. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, நண்பர்கள் மற்றும் குடும்பத்தவர்கள் காட்டும் ஆதரவு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. சிறு சிறு பயணங்களும் அனாவசிய செலவுகளும் உருவாகும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். பொறுமையுடன் பணியாற்றுவது நலம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 7. இன்று சந்திரகோரிகள் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜாதக ரகசிய குறிப்பு ஒன்று பற்றி சிந்திப்போம். ஜென்ம லக்னம், சந்திரா லக்னம், சூரிய லக்னம் இவற்றினுள் எது அதிக வலுவுடன் உள்ளார் என அறிந்து ஜென்ம லக்னம் வலுத்திருந்தால் இளமை காலம் சுப பலன்களோடு முதல் 30 ஆண்டுகளில் எல்லா சுப பலன்களையும் தூய்க்கும் பாக்கியம் கிட்டும் என அறியலாம். சந்திரா லக்னம் வலுத்திருந்தால் தொழில், வியாபாரம், வீடு, நிலம் சேர்க்கை, உத்தியோக உயர்வு போன்ற மத்திம வயதில் 30 முதல் 60 வரை உருவாகும் சுப பலன்கள் மூலம் உயர்ந்த வாழ்க்கை அமையும். மனதில் உள்ள ஆசைகள் பூர்த்தியாகும் என உணரலாம். சூரிய லக்னம் வலுத்திருந்தால் நிம்மதியான இருப்பிடம், ஓய்வு, வழிபாடு, தியானம், நிம்மதி, புகழ், மதிப்பு, பிரயாணங்கள், ஆன்மீக சிந்தனைகள் மூலம் ஆனந்த நிலை பெறும் வாழ்க்கை அமையும். வயது 60 முதல் 90 வரை என தெளியலாம். லக்னம் எந்த ராசியில் குறிக்கப்பட்டுள்ளதோ அந்த ராசியே ஜென்ம லக்னமாகும். சந்திரன் எந்த ராசியில் குறிக்கப்பட்டுள்ளதோ அந்த ராசியே சந்திரா லக்னமாகும். சூரியன் எந்த ராசியில் குறிக்கப்பட்டுள்ளதோ அந்த ராசியே சூரிய லக்னமாகும். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆகஸ்ட் மாதம் முதல் நாள் 1/8/2024 முதல் நியூமராலஜி முறைப்படியும் தின பலன்கள் அன்றாடம் வெளிவரும் என்றும் அன்பர்களுக்கு மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.